சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று, பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று, ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று, நாடுவன் நான் இன்று அறிவது தானே. சூடுவன் தலைமேல் சூடிக்கொள்வேன், வைப்பேன் பதிய வைப்பேன். இறைவன் திருவடிகளை தலைமேல் சூடிக்கொள்வேன். அதாவது அவன் திருவடிகள் என் தலையில் பட பணிந்து வணங்குவேன். சிவசிவ என்று சிவப்பரும்பொருள் நினைவை நெஞ்சில் என்றும் பதிய வைத்திருப்பேன். பெருமானே போற்றி என்று வாசமலர் பலதூவி அவன் புகழை பாடுவேன். பணிந்து பரவசமுற்று ஆடுவேன். ஆடி அவன் திருவருளை தேவாதி தேவர் தலைவன் துணையை நாடுவேன். இவ்வளவு நாட்களுக்கு பிறகு இன்று நான் அறிந்து கொண்ட உண்மை இதுதான். இங்கே உண்மை என்று திருமூலர் சுட்டுவது இறையருள் பெற்ற யோகம், தவம், யாகம் என்று அலைய வேண்டாம். அவன் புகழை பாடி ஆடி மனதார துதித்தாலே போதும், அவன் அருள் புரிவான் என்பதாகும்.